கசாக்கில் இன்னைக்கு ரெண்டாவது நாள். நேற்று பார்த்தீங்க அந்த என்ன இது புதுசாக காமெடியாக இருக்கா? இதெல்லாம் இங்கே போட்டால் தாங்க சரி வரும். ஷூவு, இந்த தொப்பி கன்ஃபார்ம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நேற்று பார்த்தீங்க இந்த ஆம்புலன்ஸில் வர வச்சு இந்த காலில் சுத்தமாக ரொம்ப முடியவே இல்லை. ரொம்ப அந்த ஷார்ப்பாக அந்த பெயின் இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஆம்புலன்ஸில் வார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் சரியாகி ஓரளவுக்கு உடனே ஒரு 10 நிமிஷத்தில் ஓகே ஆயிடுச்சு. அப்புறம் அதோட ஸ்ட்ரைட்டாக போனோம் ஒரு மாலுக்கு. ஷூ இந்த தொப்பியெல்லாம் வாங்கிட்டு ரேட்டெல்லாம் பயங்கரமாக இருக்குங்க இங்கே. ஷூ வந்து 25,000 ரூபா, 25,000 டாங்கே. நம்பூர் பணத்துக்கு வந்து 5,000, ஆமாம் 4,600 4,700 சம்திங் வருது. எல்லாமே ரேட் ரொம்ப அதிகமாக தாங்க இருக்குது. ஷூலாம் இவ்வளோ ரேட் இருக்குன்னு நினச்சி தெரிஞ்சிருந்தா அங்கேயே வாங்கிட்டு வந்துருக்கலாம். நான் முதல்ல எல்லாம் கொஞ்சம் தைரியமாக வந்துட்டேன். ஏற்கனவே அங்கே பஞ்சாபில் இருந்த குளிரே சமாளிச்சிட்டோம். பஞ்சாப் டெல்லியில் இருக்க குளிர் அந்த அளவுக்காக இருக்க போகுதுன்னு பார்த்தா இங்கே பனி மழையே பெய்யுது. ஒரே நாளில் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் எல்லாமே நல்லா இருந்தது. ரஷ்யா ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்த்தேன், நல்லா பேசுகிறாங்க. இந்த இங்கே இருக்க பில்டிங் எல்லாம் வந்து ரொம்ப போரிங் டிசைனில் இருக்குங்க. பழைய காலத்து அந்த டிசைன்லேயே இருக்குது. ஒரு பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாகவே இல்லை. அப்படியே பாருங்களேன், இதே போல தான் இருக்குது. ரொம்ப சரி பில்டிங் தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா இங்கே இவங்க யூஸ் பண்ணுற காருங்களும் பழைய மாடல் கார் தாங்க. சரியாக மெயின்டைனும் பண்ணுறதில்ல.
கியா போகுது, டாடா இண்டிகோ, டாடா சுசுகி இன்னும் பார்க்கல. பஸ்ஸெல்லாம் சூப்பராக இருக்குங்க உள்ள. இங்கே வந்து பஸ் கார்டு வாங்கணும் தனியாக. நம்ம கையில் கேஷாக கொடுத்தோம்னா அப்படியே டபுள் the amount. 200ரூவானா 200 டாங்கேனா 400 டாங்கே கொடுக்கணும். நேற்று ஏர்போர்ட்லேருந்து இங்கே ரூமுக்கு வரும்போது நான் ஒரு 4 கிலோமீட்டர் தான் இருக்கும். 200 டாங்கே 40 ரூபா. ஆமாம், அதுவே கார்டு இருந்திருந்தால் 20 ரூபாயில் வந்துருக்கலாம். பாருங்க, ஒரு போர்டு அந்த அட்ராக்டிவாக இருக்கிறது, கலர்ஃபுல்லாக அந்த மாதிரி தெருக்களே இல்லை. தெரு எல்லாமே இந்த சிட்டி ஃபுல்லாகவே ஒரே மாதிரி தான் இருக்குது. எலக்ட்ரிக் ட்ராமை பார்த்துருப்போம், அந்த ட்ரெயின் அந்த மாதிரி போகிறது. பஸ்ஸுலேயே ரூட் ஃபுல்லாக அந்த எலக்ட்ரிக் லைன் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் பஸ் லைனு. நார்மல் நம்ம பஸ்ஸே வந்து இந்த எலக்ட்ரிக்கில் போகுது.
Осында боламын.
இது நம்ம ஊரில் 2000த்துக்கு வாங்கின சென்னையில் 1800 ரூபா. இங்கே வந்து 15,000 டேங்கு.
Качество хорошее.
3000 சுற்றி, ஆமாம் 3000 ரூபா கிட்ட வருது. சிம் கார்டு இருக்குங்க இங்கே.
Екеуінің бағасы бір ғой, иә? Жоқ, басқа қандай керек?
எவ்வளோன்னா 5500 டேங்கு,
Қымбат десеңіз, 11 мыңға түсіріп берейін. Қаншаға іздеп жүрсіз, аға?
15 GB, 150 நிமிஷம் டாக் டைமு. 5500னா 1000 ரூபா சிம்மு.
Выбирайте расцветки разные, цены тоже разные.
ஒரு ட்ரிம்மர் ஒன்று இருக்குது, ஏதோ ஒரு விலை கேட்போமா?
Такой 2500, 4500, 2500.
அப்பா, இது என்ன வெயிட்டே 1/2 கிலோ வரும் போல்ருங்க. ஃபுல்லாக அந்த
Не только с вставками.
இது என்ன மெட்டலு? ரேட்டு பாருங்கள், 8500 ரூபா. 1600 ரூபா தான் வருது. பரவாயில்ல, நல்லா. இதெல்லாம் 10 வருஷத்துக்கு வரைக்கும் ஒன்றுமே ஆகாதுங்க. ஓகே. ஓ, 4000 ரூபா தான் அது. 1200 ரூவா. இது கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்குது. குரோனி 200 கம்பெனி.
Opening.
அதில் அப்படி போட்டிருக்கு. பட் நாங்கள் போயிட்டோம், காலையில் போயிட்டோம். காலையில் ஃப்ரீயாக இருந்தது, யாருமே இல்லை.
இங்கே வந்தோம் அண்ணா, தமிழ் அண்ணாவை பார்த்தோம் அல்மாட்டியில்.
நீங்கள் 5000 டேங்க் நல்லா இருக்கும்.
அவங்களும் சோலோ ட்ராவல் தான் போல் இருக்கு. திடீர்னு சிம் வாங்கிட்டு வெளியில் வந்தால் பார்க்கறதுக்கு நம்ம தமிழ்நாட்டு ஆள் மாதிரியே இருந்தார்.
இந்த கேபிள் கார்
பேச்சு கொடுத்தோம்.
டிரைவர்லாம் செம்ம ஜாலியாக இருக்காங்க,
பேர் அஸ்வத்.
அஸ்வத்,
கூட பேசிட்டே போட்டு தான்
எங்கேருந்துண்ணா?
சென்னை.
சென்னை. எத்தனை நாளாக வந்திருக்கீங்க?
நான் ஒரு வாரம் ஆகுது இங்கே வந்து.
ஸோ நீங்கள் கோக்டோபா போகிற மாதிரி கொஞ்சம்
ஒரு வாரம் ஆயிடுச்சா? எல்லாம் பழகிடுச்சா? நல்லா இருக்கா?
எல்லாம் நல்லா ஜாலியாக இருக்கு. என்ன பண்ணி
கொஞ்சம் புரியுது நமக்கு. இந்த கூகுள்
ஆ.
எங்கே போனாலும் சில்னஸாக இருக்கும்.
டிரான்ஸ்லேட் இருக்குல்ல, ஃப்ரீ தானே.
ம். தங்குறதெல்லாம் எங்கே பண்ணீங்க?
பக்கத்துலேயே தான் இருக்குது இங்கேருந்து.
ஒரே ஹாஸ்டல், ஹோட்டல்?
டோலிபா ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு அஸ்தானா ஹோட்டல்னு சொல்லிட்டு ஒரு
ஆ
போகிற மாதிரி நீங்கள் போயிடுங்க.
2 நாள் அங்கே தங்கினேன்.
இந்த பக்கம் போகிற மாதிரி கோக்டோபா
மீதி 3 நாள் வந்து ஒரு வில்லேஜில் சாட்டின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜில் தங்கியிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ.
கோல்சா லேக் பக்கத்தில் அங்கே சாட்டின்னு சொல்லிட்டு அங்கேயே நியூ இயர் பிளான்லாம் அங்கே தான்.
சாப்பாடு இடம் எல்லாம் பரவாயில்லையா?
அதெல்லாம் எல்லாம் பரவாயில்ல. இங்கே வந்து அந்த ஊர் சாப்பாடு பழகி வேண்டியது தான்.
மொழி
மொழி என்ன இருக்குது, டிரான்ஸ்லேட் இருக்குது,
கூகுள் டிரான்ஸ்லேட்,
அதை வச்சு ஓரளவுக்கு எல்லாமே.
கூகுள் டிரான்ஸ்லேட் போட்டு
ஐஃபோன் டிரான்ஸ்லேட் ஆப் இருக்கு.
ஆ ஆ ஓகே.
அப்படியே போட்டு அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிக்க வேண்டியது தான்.
எல்லாம் ரஷ்யன்ஸ் தான் பேசுகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதே தான்.
10% தான் இங்கிலீஷ்.
கொஞ்சம் கஷ்டமாக தான்.
லாங்குவேஜ்லாம் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோனில் நெட் இருந்தால் உங்களுக்கு போதும்.
ஆ
டிரான்ஸ்லேட் போட்டு நீங்கள் காமிச்சிக்கலாம்.
பஸ் ரொம்ப சீப்பாக இருக்கு.
நம்ம ஊர் காசுக்கு அழகாக ஒரு 20,000 ரூபா எடுத்துன்னு வந்தாங்கன்னா சூப்பராக ட்ராவல் பண்ணிட்டு ஜாலியாக ஒரு வாரம் இருந்துட்டு போகலாம்.
ஆ. எப்படி பார்த்தீங்க அதை தெரிஞ்சது?
2 டேஸ் கூகுள்
ஆ,
நம்ம அங்கேருந்து சென்னையிலேருந்து வரப்பே நம்ம எல்லாம் பார்த்து வச்சிட்டோம், புக் பண்ணிட்டோம்.
பார்த்து வச்சிருக்கணும்ல.
சூப்பராக இருந்துச்சு. ஒரு வில்லேஜ் கூப்பிட்டு போகிறாங்க, அங்கே நாங்கள் ஸ்டே பண்ணுறோம்.
ம்.
ஒரு வீடு மாதிரி அவங்க வீட்டில் நம்மளை தங்க வச்சுக்கிறாங்க. 2 டேஸ்க்கு அவங்களே ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
கூட்டின்னு போயிட்டு சைட் சுற்றி திருப்பி ரூமில் விட்டுறாங்க.
அது மாதிரி தான் வில்லேஜ் சைடு தான் போகணும்.
அதே மாதிரி வில்லேஜ் சைடு தான்.
எப்படி அது?
ஜாயின் மீ கம்பெனி பேர், join Me.
Join me.
Biryani dosa 500 ரூபாய், டீ வந்து 120 ரூபாய்.
ஆ ஆ
நம்ம ஊர் காசுக்கு நான் எல்லாமே சொல்கிறேன்.
ஆ ஆ
அதே வந்து இவங்க ஊர் சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டு பழகணும், பீஸா மாதிரி சாப்பிடணும்னா நம்ம ஊர் காசுக்கு 300 ரூபா 400 ரூபா தான்.
ஆ.
இது நம்ம ஊர் இது கிடைக்குது இல்லை,
இவங்க மோஸ்ட்லி பன்னு பிரெட்டு தான் சாப்பிட்றாங்க.
ஓ, இங்கே கிடைக்கிற சாப்பாடு இங்கே கம்மியாக இருக்குது.
ஸோ அதனால கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் கம்மியாக இருக்குது.
ஆமையா இருக்கு.
இங்கே வந்து இந்தியா சாப்பாடு சாப்பிடணுன்னா அதிகமாக கொடுத்து தான்.
நீங்கள் இதுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ரெண்டே ரெஸ்டாரண்ட் தானே இருக்குது உங்களுக்கு, ரெண்டு
ஆ.
ஸ்பைஸ் மந்திரா நல்லா டேக்கர், தமிழ் ஆள் தான் பண்றாரு.
என்ன கொடுக்குறாங்க அதில்?
எல்லாமே இருக்கு நம்ம ஊர் சாப்பாடு.
எல்லாமே இருக்குது.
North இந்தியன்ஸ், ஆஹா,
மீன் குழம்பு.
எல்லாம் எல்லாமே
North Indian food, only North Indian chicken mutton எல்லாமே
ஆ ஆ ஆ
நம்மளதுல என்ன இருக்கும்னா செட்டிநாடு சிக்கன் கறி, இது மாதிரி சிக்கன்
கிடைக்கும்.
ஆ.
அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்.
நமக்கே இப்போ நார்த் இந்தியா போனால் சாப்பாடு சரியாக வரலல்ல.
அதே தான்.
அந்த மாதிரி
பட் இங்கே வந்து இந்தியன் ஃபுட் சாப்பிடணும்னா இது நல்லா இருக்கு. ஸ்பைஸ் மந்திரா நம்ம ஊர் டேஸ்ட் கொடுக்குறாங்க.
ஓ.
வெளியில
ஒன்று மட்டும் ட்ராவல் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஊரில் இருக்கீங்க, அந்த ஊர் சாப்பாடு தான் கிடைக்கும்.
ஆ ஆ. ம் ம்
இப்போ நம்ம சென்னையில இருந்துக்குன்னு ராஜஸ்தான் சாப்பாடு கிடைச்சி சாப்பிட்றோம் கொடுக்க
அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ம் ம்.
முடியாதுல்ல, சேம் அதே மாதிரி தான் இங்கே வந்து அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இடத்த பார்க்குற மாதிரி சாப்பாடும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போயிடணும்.
பட் ஆல் ஓவர் 60,000 இருந்தால் ஒருத்தருக்கு மோர் தென் சஃபிஷியன்ட்.
சரி.
அப்படி இல்லையா?
எவ்வளோ நாளைக்கு?
1 வீக், ஒரு வாரத்துக்கு 60,000 ரூபாய் இந்தியன் காசுக்கு.
ஒரு வாரத்துக்கு 60,000 வேணுமா இந்தியன் கணக்கு?
ஃப்ளைட்டும் சேர்த்து, ஃப்ளைட்டு 4 டேஸ் பஸ்ஸில் தான் சுற்றிட்டு இருக்கோம்.
ஆ
இப்போவும் பஸ்ஸில் தான் வந்தோம்.
சரி, ஓகே சார், ரொம்ப நன்றி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணதுக்கு.
Thank you.
உங்கள் நேம்னா?
Senthilkumar, Chennai.
Senthilkumar. நீங்கள் எங்கே இருந்தாருங்க? Chennai.
இங்கெல்லாம் சென்னை தான், Perambur.
Thank you thank you thank you.
நீங்கள் ப்ரோ?
நான் கடலூர்.
ஓகே.
சரி, பரவாயில்ல.
மேப் போட்டுங்கண்ணா. மேப் போட்டுன்னு பஸ்ஸில்
ஷிம்போ
என்ன மேப்பு?
ஏறிடுங்கண்ணா.
லேக்கும் கோகோட் லேபும் இந்த பஸ் ரொம்ப
என்ன மேப்புனா?
அந்த யாண்டெக்ஸ்லேயே ஒரு ஆப்
ஈஸி.
யாண்டெக்ஸ்.
இருக்குது, அதை போட்டுக்கிட்டு நீங்கள் பஸ் ஏறிடுங்க.
ம் ஆ
அந்த பஸ்ஸு நீங்கள் போகிற இடம் வரையும் அந்த பஸ்ஸு போயிடுங்க.
ம்
மேப் பார்த்துனே வாங்க. பஸ்ஸு திரும்புற மாதிரி தெரிஞ்சால் இறங்கிடுங்க.
ஆ
அங்கேருந்து பக்கத்தில் தெரிஞ்சால் இல்லை பஸ்ஸு இல்லைன்னா யாண்டெக்ஸ் டாக்ஸி புக் பண்ணிக்கோங்க.
வாக்கபிள்
ஆ
சீப்பாக முடிஞ்சிடும். இங்கேருந்து 7000 ரூபா கொடுத்து போகிறதுக்கு 100 ரூபா கொடுத்து போயிட்டு அங்கேருந்து ஒரு 3000 ரூபா கொடுத்து டாக்ஸியில் போயிட்டு
இப்போ எத்தனை கிலோமீட்டர்னாலும் போகலாம் இப்போ.
போகலாம்.
எப்படி வேணால் போகலாம்.
ஓகே,
பஸ்ஸு போகிறது
ஆனால் ஒன் டைம் சார்ஜ் மாதிரி பஸ் ஏறிட்டீங்கனாலும் நீங்கள் கொடுத்துடணும்.
ரைட் ரைட்.
இறங்கிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு, வேலிடி முடிஞ்சிச்சு.
ஒரு தடவை ஏறி இறங்குனா ஒரு அமௌண்ட்.
2 நாளாக சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இங்கே அல்மாட்டியில். ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி ஒரு இந்தியன் ஹோட்டலை கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே எல்லாமே அந்த பன்னு, க்ரீம், பிஸ்கெட்டு அதை வச்சு 3 வேளையுமே அதே தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். அதெல்லாம் நமக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. ஒரு நாள் ஒரு வேளை கூட சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப போர் அடிச்சுன்னு சொல்லி ஸ்பைஸ் மந்த்ரா பாருங்க. ஹோட்டல் நல்லா இருக்கு. கொஞ்சம் விலை தான் ஜாஸ்தி. பிரியாணி எல்லாம் 5000 4000 டேங்கே இந்த ஊர் பணத்துக்கு. இந்தியன் ரெஸ்டாரண்ட் தான் இது. அட்டகாசமாக இருக்குது ஹோட்டல். நல்லா welcome பண்ணுறாங்க. வரவங்க வரலாம். நீங்கள் பாருங்களேன், ஃபுல்லாக இந்தியன் அந்த சிலைங்க, ராஜஸ்தான், குஜராத்தி அவங்க எல்லாமே ஆடுறது. கிளாசிக் அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. நம்ம உங்க காந்தி சிலை இருக்கு பாருங்க. ஓகே, இது வந்து மகாராஜ் தாலின்னு சொல்லிட்டு இது வந்து 6000 ருபீஸ்.
తప్పు పట్టకూడదు యాక్చువల్గా.
க்ரீன் பீஃப்னு சொல்லி வித் ரைஸ். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, சாப்பிட போகிறேன்ப்பா.
ఆ వయసులో డెసిషన్ అనేది తప్పు కాదనేది మన ఫీలింగ్తో ఉండాలి.
ரேட்டு ரொம்ப கம்மி தான், 5000 டேங்கே தான்.
ఒక 10 ఇయర్స్లో పిల్లలు పెళ్ళికి వచ్చేటప్పటికి 14 ఇయర్స్ 15 ఇయర్స్ పిల్లలు 10 ఇయర్స్లో.
ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் குழம்பு, கறி, தக்காளி ரொம்ப பெரிய பீஸாக பார்த்தோம். நேற்று மார்க்கெட்லேயே பார்த்தோம், எல்லா காய்கறி எல்லாமே இங்கே ரொம்ப ரொம்ப பெருசு பெருசாக தான் இருக்குது சைஸு.